Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ப்ரெட்டை வச்சு செமையாக masala bread bajji எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும் அரிசி மாவு. பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு தூள் உப்பு. 10லேருந்து 15 தழை கருவேப்பிலை எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு அதையும் உள்ளார சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். மீடியம் சைஸில் 2 வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளார சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தேவையான அளவு, ஒரு ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க ரொம்பவே விருப்பமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தண்ணியை மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம பஜ்ஜி மாவு பதத்துலேயும் இருக்கக்கூடாது, சப்பாத்தி மாவு பதத்துலேயும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கட்டும். ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். நல்லாவே எண்ணெய் காஞ்சிருச்சு. ப்ரெட்டை இதே போல் முக்கோண சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மசாலாவில் உள்ளே நல்லா முக்கி எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். ப்ரெட்டை ஆல்ரெடி எடுத்து சைடுகளை கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். இதே போலவே மீதி இருக்க ப்ரெட்டெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். நல்லாவே சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகவும் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்லேயும் இருக்கும். ஸ்வீட்டு காரம் எல்லாம் சேர்ந்து இருக்கிறதால ரொம்பவே சூப்பராக இருக்கும். கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லாவே திருப்பி விட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்த உடனே எடுத்துடலாம். பாருங்கள், நல்லாவே கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த டைமில் எடுத்துடலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நமக்கு சாஸ் தேவைப்பட்டால் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம அப்படியும் வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஈவினிங்கில் ஏதாவது குயிக்காக நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யணுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப குயிக்காகவும் ஈஸியாகவும் செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.